ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி விரே ராசி. இந்த மீன ராசி மீன்கள் தத்துவத்தை கொண்ட ராசி, நீர்நிலை ராசி, கடல் ராசி. இந்த ராசியில் இருபத்தி ஏழாவது வரும் தேவலோக ரகசிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். புதன் பகவான் ஆளுகை கீழ் உள்ள நட்சத்திரம். புதன் பிளஸ் குரு என்று சொல்லக்கூடிய புத்தி சாதுரியம் பெற்றவர்களாகவும் அறிவாளிவர் நுண்ணறிவு பெற்றவர்களாக இருப்பவர்களாக இந்த குழந்தை பிறக்கின்றார்கள். இவர்கள் தாமும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் நல்ல யோக எண்ணம் குடைத்தவர்கள். இந்த நீதிமான்கள். உங்கள் நட்சத்திரம்தான் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் ரேவதிகள் அவதாரம் செய்திருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் நீதிமான்களாக இருப்பது உண்மை. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பெண்களின் மீது அதிக பிரியம் உள்ளவர்கள். தன் ஆயுட்காலத்தை பாதியை மிகுந்த செல்வமாய் கழிக்கக்கூடியவர்கள், நல்ல குணமுடையவர்கள், பிற சொல்லை கேட்டு நடப்பவர்கள், நல்ல சுபாவம் உடையவர்கள், அழகான கண்களை உடைய அழகர்கள், செல்வச் செழிப்புள்ளவான்களாக இருக்கின்றார்கள். வாக்கு சாதனை பெற்றவராக இருக்கிற பிராமணர்களை வணங்குவதில் அன்புள்ளவர்கள், அறிவாளி, கேட்பவர்களுக்கு இல்லை என்று அள்ளி கொடுக்கும் கர்ணன் மகாராஜா போல் குணம் படைத்தவர்கள். மேலும் இப்போ செல்ல எல்லா ஊர்களுக்கும் சுற்றி பார்க்க விருப்பமுடையவர்கள் போகவான்களாக இருப்பார்கள். மலை மீதுள்ள கோட்டைகளை வெற்றி கொள்ளும் வரை ஓய மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள். வெளியூர்களிலும் அலைந்து திரிபவராக இருப்பார்கள். மகிழ்ச்சியான சுபாவம் உள்ளவர்கள். தன்னிலும் தொடர்புள்ள கடல்கள் கடல் வழிகளில் தொழில் செய்ய ஆர்வம் உடையவராக இருப்பார்கள். இவர்கள் கலை, இலக்கியம், இசை, அழகு ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர். ஏனெனில் இவர்கள் ராசிதான் சுகபோக நாயகன் சுக்கிர பகவான் அதி உச்சம் பெற்று கலை காரணகர்த்தாவா விளங்குகின்றார். ஆனால் இவர்களுக்கு புத்தி சாதனை பெற்ற காலபுருஷனுக்கு மூன்றுக்கும் ஆன்றுக்கும் ஆறு கூடிய புதன் பகவான் நீங்கள் நீச்சம் பெறுவதால் இந்த ராசிக்காரர்களுக்கு புத்தி, அதாவது இவர்கள் இவர்களே இவருடைய புத்தியை கெடுத்து கொண்டு இவர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு கேஸு இவர்களே காரணக்கர்த்தாவா ஆகிவிடார்கள் ஆகிவிடுகிறார்கள். அந்த வகையில் இந்த புத்தி சாதனை பெற்ற புதன் பகவான் இவர்களுக்கு வீழ்த்துவதில் காரணமாக இருப்பதனால் இவர் புத்தி சாதனையும் பெற்றவர் ஆணவம் இல்லாதவராய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் வாழ்வில் வெற்றி அடைய முடியும். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக மீன் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இரட்டை மீனை இவர்கள் செம்பளமாக வைத்துக் கொள்ளலாம். மீன்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. கடலுக்கும் மற்ற கோயில்களுக்கும் செல்லும்போது மீன்களுக்கு பொறி வைத்து உணவிடும் பொழுது யோகம் வெறுத்து அடையும். மேலும் மீன் தொட்டியை வீட்டில் வைத்து அழகு மீன்களை பார்க்க பார்க்க வெறுத்து அடையலாம். அதிர்ஷ்ட தேவதையா பூஷா தேவி.
இவர் உடல் வலிமை, கால்நடைகளை பாதுகாத்தல், தேவர்களுக்கு சுத்தமான உணவு வழங்குவதில் செயல் காரணமாக இருக்கின்றார் இந்த பூஷாதேவி. இந்த பூஷாதேவியை வழிபடுவதில் யோகம் தரும். இவருடைய அதிர்ஷ்ட மலராக செவ்வழி மலர் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த செவ்வழி மலரை இவருடைய முருகப்பெருமான், இவருடைய இஷ்டதெய்வமான சிவபெருமான் பெருமாளுக்கு வைத்து வழிபடும் பொழுது யோகம் விருத்தடையும், வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். இப்படி அதிர்ஷ்ட மரமாய் இக்கலியுலகில் இலுப்பை மரம், இலுப்பை மர எண்ணெயை பயன்படுத்தலாம். இலுப்பை மர எண்ணெய் வீட்டில் வைத்திருக்கலாம். இலுப்பை மரத்தை இடம் இருப்பவர்களை வீட்டில் வளர்க்கலாம். அல்லது இலுப்பை மர குச்சிகளை கொண்டு வீட்டில் வைத்திருந்து துளைஸ்தானத்தில் அழகு பார்க்கலாம். யோகம் விருத்தடையும். இப்படி அதிர்ஷ்ட பறவையாக வள்ளூர் பறவை, மீன்கொத்தி பறவை எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த மீன்கொத்தி பறவையை வள்ளூர் பறவை எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் புறாவும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இவர்கள் இந்த பறவைகளை வீட்டில் வளர்க்கும் பொழுது புறாக்களுக்கு, இரட்டை புறாக்களுக்கு உணவு வழங்கும் பொழுது யோகம் விருத்தியடையும். மேலினுடைய மிருகமாக பெண் யானை, கோயிலுக்கு செல்லும் பொழுது பெண் யானைகளுக்கு உணவு கொடுக்கலாம், அதற்கு பழங்கள் கொடுத்து வரலாம், அவர்கள் தொட்டு வணங்கலாம், ஆசீர்வாதம் கிடைச்சி அந்த பெண் யானை படங்களை பார்க்க பார்க்க அடிக்கடி பார்க்க பார்க்க யோகம் பெருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட கலராக பச்சை, புதன் பகவானின் பச்சை நிறமே எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த பச்சை நிற கர்ச்சிப்பு, பச்சை நிற ட்ரெஸ்ஸு, பச்சை நிற வாகனங்களுக்கு பயன்படுத்தி யோகம் பெருத்தடையும். மேலினுடைய அதிர்ஷ்ட தெய்வமாக திருவாரூர் மாவட்டத்தில் கருக்குடி கிராமத்திற்கும் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் சென்று இவருடைய ரேவதி நட்சத்திரம் வரும் நாள் இவர்களில் பாலபிஷேகம், நீரபிஷேகம், மோரபிஷேகம், இளநீர் அபிஷேகம் பண்ணி அந்த கைலாசநாதரை வழிபட்டு வரும்போது அந்த கைலாசநாதரையின் அப்பன் சிவபெருமான் நமச்சிவாய வாழ்க வாழ்க நாதன் தாள் வாழ்க வாழ்க என்ற வரத்தின்படி இவர் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு யோகத்தோடு மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவராக, தன்னம்பை படுத்தவராக, வல்லப்படப்படுத்தவராக, கோடீஸ்வரனாக மாற்றி விடுவார். இது நிதர்சனமான உண்மை. சனி பிறந்த இந்த சனி பசு பகவானின் அடுத்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவர்களுக்கு இவர்கள் காலத்தை கழிக்கின்றார்கள். நல்ல வேலை செய்யக்கூடிய சுய விளம்பரம் தேடிக்கொள்ளக்கூடிய அறிவு ஜீவிகளாக இவர்கள் பெரும்பாலும் இருக்கின்றார்கள். ஏனெனில் இது புதன் பிளஸ் கரு குரு என்பதா புத்திசாதியம் அதிகம் பெற்றவர்கள். அறிவு அதிர்ஷ்டப்பிரபா புறாவை இவர்கள் வளர்க்கலாம். சனீஸ்வர பகவானை வழிபடலாம், பெருமாள் வழிபடலாம். பெருமாளிலும் சயன குணத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் சென்று வழிபட்டு வரும் பொழுது யோகம் பெருத்தடையும். மேலும் அதிர்ஷ்ட விலங்கா பெண் யானையை பார்க்கலாம், வளர்க்கலாம். மீன்களுக்கு உணவிட்டு வழங்கலாம், மீன் தொட்டி வைத்து பார்க்கலாம், யோகம் விருத்தி அடையும். மேலும் புதன் பகவான் என்ன உங்களுடைய ராசிநாதன் என்பதால் பச்சிலை மருந்துகளை உணவாக எடுத்துக்கொள்ள, ஹெர்பல்ஸ் மருந்துகளை பெற குரு பகவான் அந்த மூலிகைக்கு காரணகர்த்தா என்பதால் உங்களுடைய உணவு மூலிகை மருந்தாக மருத்துவத்தை நீங்கள் ஆங்கில மருந்துகளை நாடுவதை விட ஹெர்பல்ஸ் நாடும் பொழுது யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். மேலும் யோகா, மெடிடேஷன், மண் குளியல், நீராவி குளியல் இதை மாதிரிலாம் நீங்கள் பண்ணும் பொழுது யோகம் விருத்தி அடையும். உங்களுடைய டென்ஷன் ப்ரெஷர் கூடிய அடிக்கடி கேரளாவில் உள்ள ஆலப்புழா போட்டோஸ்க்கு என்று சுற்றி வரலாம், நீர்நிலைக்கு சென்று வரலாம், கடல் சார்ந்த உணவுகளை சாப்பிடலாம். கடல் கடல்களில் அந்த உப்பு நீர் உங்கள் மேலே தட்டு வரும் பொழுது யோகம் விருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லலாம். மேலும் உங்கள் உடம்பில் ஸ்கின் அலர்ஜி அடிக்கடி வரலாம், முடக்குவாதம் வரலாம். அதற்கு நீங்கள் திருவொன்றுபள்ளி, கற்பூரவள்ளி, முடக்குவத்தான், நெல்லிக்காய், அருகம்புல் ஜூஸ்லாம் சாப்பிட்டு இயற்கை புல் தாவரங்களை சாப்பிடும் பொழுது யோகம் பெருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மேலும் திருங்க நேரம் கிடைக்கும் பொழுதுதான் வாரம் ஒரு முறை இந்த வேப்பம் பழ பழத்தை சாப்பிடலாம். அல்லது வேப்பம் மரத்து இலையை ஜூஸ் போட்டு அதை பருகி வரும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மேலும் உங்களுடைய கலியுக அதிர்ஷ்ட சித்தராக சுந்தரானந்த சித்தர் இருக்கின்றார். இந்த சுந்தரானந்த சித்தருடைய திருமந்திரத்தை இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் இருபத்தி ஓரு முறை சொல்லி ஜெபித்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ண அலைகள் நிறைவேற்றப்பட்டு அடுத்த நிலைக்கு சொல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் மெகா தனையவும் கிட்டும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் I'm zoom ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் I'm zoom ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தினமும் சொல்லி வரும் பொழுது அந்த சுந்தரானந்த சித்தரை இவர்கள் கைகளை பிடித்து கொண்டு இவருடைய செல்வாக்கு யோகத்தை அதிகரித்து கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளை தீர்த்து இந்த வாழ்க்கை இந்த கலியுகில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவித சௌகரிய சௌகரியங்களையும் சௌபாக்கியங்களையும் இந்த சுந்தரானந்த சித்தர் தீர்த்து வைத்து விடுவார். ஆக மொத்தத்தில் மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய கடல் ராசியான இந்த மீன ராசியில் ரேவதியில் பிறந்தவர்கள் இப்பிறவையின் கலியுக பருமாக்களை அதிகம் அனுபவிக்கக்கூடியவராகவும் மிகவும் யோகம் பெற்றவராகவும் நல்ல நகனாவரிய ஆடை உடுத்துபவராகவும் நல்ல கமிஷன் கான்ட்ராக்டில் சம்பாதிக்கக்கூடியவராகவும் நல்ல புத்திசாலியாகவும் பொறுமைசாலியாகவும் மற்றவருக்கு உதவி செய்யும் கர்ணன் மகாராஜா போல் இருந்து என்றும் ராஜாவாக வந்து தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்க்கை நுண்ணிய அறிவுப்படுத்த ஒரு சபைதனில் வாதாடும் திறமை உள்ளவராக இருக்கின்றார்கள். ஒரு ராஜா கூட்டத்தில் மிகவும் தலைமையேற்ப வைக்க வைக்கின்றார்கள். மந்திரிமாரில் வரக்கூடிய வகை இருக்கின்றார்கள். மற்றபடி இவர்கள் மிகப்பெரிய ஸ்தாபனத்துக்குடைய அதிபதியாக வருகிற இருக்கின்றார்கள். அந்த வழியில் யோகம் பெருத்தப்படும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த எளிய வழிமுறையை பாலப்படுத்தி வாழ்வி உன்னதமான நிலை அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.